வணக்கம், எனது பெயர் ரம்யா. எங்கள் ஊரில் மாதேஸ்வரன் பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கிறது. அதன் தொடக்கமாக பரதநாட்டியம், மாறுவேட போட்டி, கு- valli kummi போன்ற நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. குழந்தைங்க ரொம்ப நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க வள்ளி கும்மிக்காக. இப்போ அது வந்து ஆட போகிறாங்க. ஆ என்னோட குழந்தை வந்து பரதநாட்டியம், என்னோட இன்னொரு குழந்தை வந்து valli kummi ஆட போகிறாங்க.
என் பேர் மோகன். இங்கே வந்து மாதேஸ்வரன் திரு- திருவிழா வந்து ரெகுலராக விமர்சனம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இங்கே ஊருக்கார மக்களே வந்து பசங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் கொடுத்து valli kummi ஆட வைக்கிறாங்க. வெகு விமர்சையாக பண்ணாங்க. லாஸ்ட் இயர் வந்து மாரியம்மன் திருவிழாவில் பண்ணாங்க, நல்லா இருந்தது. இப்போ கண்டினியூ பண்ணுறாங்க. இதேமாரி கண்டினியூ பண்ணால் நல்லாயிருக்கும். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இந்த அம்மன் valli kummi இந்த ஊரில் நாங்கள் இப்போ தான் முதல் முறையாக ஆரம்பிச்சிருக்கோம். இந்த valli kummi வந்து கொங்கு நாட்டில் கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, ஈரோடு, நாமக்கல் அந்த சைடு தான் இது வரைக்கும் நடந்துகிட்டு இருந்தது. இப்போ நாங்கள் இந்த சேலம் மாவட்டத்தில் விருதாசம்பட்டி கிராமத்தில் முதன் முதல்ல நாங்கள் இந்த அம்மன் valli kummi டீமை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இது எங்களுக்கும் எங்கள் ஊருக்கும் ஒரு பெருமை சேர்க்கும் அப்படின்னு நாங்கள் இது நம்புகிறோம். இது ரொம்ப ஆர்வத்தோடு இங்கே குழந்தைகள் வந்து சேர்ந்துட்டாங்க. நான் இது ஃபஸ்ட்டு முறையாக நாங்கள் வந்து இந்த வேர்ல்டு ரெக்கார்ட்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். நாங்கள் இந்த பதினாறாயிரம் பேர் பெருந்துறையில் ஆடினதில் வேர்ல்டு ரெக்கார்டில் நாங்கள் நான் கலந்துருக்கேங்க. கலந்துட்டு நான் சர்டிஃபிகேட்லாம் வாங்கியிருக்கேன். வாங்கிட்டு அப்புறம் நம்ம ஊர்லேயும் நம்ம இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் கு குழந்தைகளையெல்லாம் கேட்டு இந்த கலைஞர்களையெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணி இப்போ நாங்கள் பண்ணியிருக்கோங்க. இதுதான் எங்கள் ஊரில் நடக்கிற valli kummi ஃபஸ்ட்டு டைமுங்க. அதனால் நாங்கள் எங்கள் கிராமத்து சார்பாகவும் அனைத்து ஊர் மக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பக்தி டிவிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you.
நானே நன்னா நந்தா நானே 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 நன்னா.
செய்ய அன்னை சரஸ்வதியானவளே தயை நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
தன்னானே நானே நானே நன்னா நந்தா நானே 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 நன்னா.
செய்ய ஆவாரம்பூ போல மங்கையரே நீங்க ஆளுக்கு ஒரு முழந்தள்ளி நில்லு.
தன்னானே நானே நானே நன்னா நந்தா நானே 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 நன்னா.
செய்ய அடுது வார்கும்மி எண்ணம் போலே இங்கு அசையுதம்மா காலில் பொன்சாங்கை.
தன்னானே நானே நானே நன்னா நந்தா நானே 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 நன்னா.
செய்ய உத்தமி வாக்கு பறிக்க வேணும், நம்ம ஒற்றுமையாலுமே ஆட வேணும்.
தன்னானே நானே நானே நன்னா நந்தா நானே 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 நன்னா.
செய்ய பத்தினி வாக்கு பறிக்க வேணும், நம்ம பாலரெல்லாம் கும்மி ஆட வேணும்.
தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே.
தந்தாய்.
திகிரிதோம் திகிரிதோம் தாதா தைய தையத்தோ தை.
அப்புறம் இந்த குழந்தைங்கள்லாம் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக வந்து கலந்துக்கிட்டதுக்கு அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாராட்டுகள், நன்றிகள்ங்க. பேரண்ட்ஸ் அதுக்கு அலோவ் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. ஏன்னா நம்ம பாரம்பரிய கலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு வருது. இந்த கலைகள் வந்து மறுபடியும் வளரணும் அப்படிங்கிற நோக்கத்தோட நாங்கள் இந்த ஊரில் நாங்கள் இப்போ இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கு பேரண்ட்ஸ் ஒத்துழைப்பும் எங்களுக்கு கிடைச்சிது, பெற்றோர்கள் ஒத்துழைப்பும் கிடைச்சிது, குழந்தைகளும் ஆர்வமாக வந்திருக்காங்க. அடுத்து இன்னும் ஒரு டுவெண்ட்டி டூ டேஸ் கழித்து எங்கள் ஊரில் மாரியம்மன் பண்டிகை நடக்க போகுது. அதில் ஒரு ஐம்பது கலைஞர்களை உருவாக்கணும் அப்படிங்கிறது எங்களோட எய்ம். அந்த valli kummi டீம் அப்படின்னு நாங்கள் எய்ம் பண்ணியிருக்கோங்க. ஓகே, நன்றிங்க. பக்தி டிவிக்கு எங்களோட மனமார்ந்த நன்றிகள். ஓகே, வாழ்க வளமுடன்.
நன்றிம்மா, வாழ்க வளமுடன். தேங்க்யூம்மா. அவ்வளோதான்ப்பா.
மனைவி மக்கள் சேர்ந்து உன்னை வாழ்த்தும் செய்தார்.
தன்னே நன்னே நானே நன்னாம் நானன் நன்னாம் தன நானே நானன்னாம் நானன் நன்னாம்.
செய்தார் சோதிமயமானதொரு சொர்ணமணி மண்டபமம் சொர்ணமணி மண்டபத்தில் முன்னே வந்து நின்றவாராம்.
தன்னே நன்னே நானே நன்னாம் நானன் நன்னாம் நான நானே நானன்னாம் தானன் நன்னாம்.
செய்தார் அன்ன பச்சி பேடைகளாம் அதிக சுகம் பாட அங்கே கூட்டமாக மயிலினங்கள் விற்பனை கொண்டாட செய்தார்.
தன்னே நன்னே நானே நன்னாம் நானன் நன்னாம் தன நானே நானன்னாம் நானன் நன்னாம்.
செய்தார் என்ன கூற பெண்ணுனக்கு என்னுடைய பெண்மாயிலே இப்பொழுதே வரேங்கண்ணே அக்குறைய சொல்லு கண்ணே.
தன்னே நன்னே நானே நன்னாம் நானன் நன்னாம் தன நானே நானன்னாம் தானன் நன்னாம்.
செய்தார் அன்ன பச்சி பேடைகளாம் அதிக சுகம் பாட அங்கே கூட்டமாக மயிலினங்கள் விற்பனை கொண்டாட செய்தார்.
தன்னே நன்னே நானே நன்னாம் நானன் நன்னாம் தன நானே நானன்னாம் நானன் நன்னாம்.
செய்தார் பெண் குழந்தை இல்லாத நாள் பெரும்பாவியானேன் மன்னா பேசுறாரே வையகத்தில் பெண்ணில்லா பாவி என்று.
தன்னே நன்னே நானே நன்னாம் நானன் நன்னாம் தன நானே நானன்னாம்.
நான நன்னாம்.
செய்தார் பரமசிவன் பாதமதை பணிந்திடுவோம் பெண்மாயிலே, கேட்டவரங்கொடுத்திடுவார் என்னுடைய பெண்மாயிலே.
தன்னே நன்னே நானே நன்னாம் நான நன்னாம் தன நானே நான நன்னாம் நான நன்னாம்.
செய்தார் சோதிமய மனதொரு சொர்ணமணி மண்டபமாம், சொர்ணமணி மண்டபத்தில் முன்னே வந்து நின்றவராம்.
தன்னே நன்னே நானே நன்னாம் நான நன்னாம் தன நானே நான நன்னாம் நான நன்னாம்.
அந்தைய தத்தித்தோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
வாங்குறதுக்கு நல்லா நிறைய ஆடி இருக்காங்கன்னு ஒரு சில குழந்தைங்களை சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து பைசா கொடுத்துருக்காரு. அது நாங்கள் எல்லா கலைஞர்களுக்கும் நாங்கள் ஏதாவது நினைவு பரிசாக, அவரோட நினைவு பரிசாக நாங்கள் ஏதாவது நாங்கள் வாங்கி கொடுத்துறோங்க. சரிங்களா? அவர் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி பாராட்டியிருக்காரு. பாராட்டி அமௌண்ட்டு கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? நன்றிங்க.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.